கஜா காப்பி எத்துனா தலைவலிக்குது.
காப்பி தான் ஒரு கேடு. என்ன மிளகுல என்ன கலந்து குத்துடலாமா?
அரை மணி நேரம் அது காப்பி சொல்லி. டீ கல்லையா போய் குஷ்டம் வந்துக்கிறான் பொழுது.
அம்மா தாயே, ஏதாவது நூறு இரநூறு இருந்தா போடுங்கம்மா.
டேய் என்ன ஸ்ட்ரைட்டா உள்ள வர?
வெளியே மழை அடிக்குது சாமி, அதனால தான் உள்ள வந்துட்டேன்.
மழை ஸ்ட்ரைட்டா உள்ள வந்துடுவே நீ.
இப்ப என்ன கத்துனுக்கிற? பாவம், என்ன பாவம் உனக்கு?
அம்மா ஒரு ஐநூறு ஆயிரம் போட நல்லா இருக்கும்மா.
ஐநூறு ஆயிரமா?
கோழி பத்தியா உனக்கு?
ஏ இருப்பா, எதுக்கு சும்மா சும்மா கோவப்படுற?
மகாலட்சுமியே தெய்வமே, ஏதாவது போடுங்க தெய்வமே.
மகாலட்சுமி தெய்வமா?
டேய் அருகுறான் உனக்கு யாரா மகாலட்சுமின்றா?
இப்ப சும்மா கத்துற, அவன் கதை தானே சொன்னா, நீ சொல்லுப்பா.
இந்த உலகத்திலேயே உங்களை மாரி கருணை உண்டவங்க யாரும் இல்லம்மா தாயே.
அட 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 அட, யோ ஆயிரமா குடியா?
ஆயிரம் போவோம்.
தெய்வத்தின் மறுபிரிவே நீங்க தாம்மா.
ஐயோ புல்லரிக்குதே. யோ ரெண்டாயிரம் ரூபாய் குடியா தம்பிக்கு.
டேய் ரெண்டாயிரம் ரூபாய் என்ன பேசுற நீ?
நான் கடவுளை நேர்ல பார்த்தது இல்ல, ஆனா இந்த அண்ணன் பேசுறத பார்த்தா கடவுளே பாக்குற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற தம்பி, உண்மையா சொல்ற?
இந்த மூஞ்சி கடவுள் பாக்குற மாதிரி இருக்குதா? என்னடா சொல்ற நீ?
ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அப்படியே காலில் வந்து கும்பிடணும் போல இருக்குதுங்க.
ஏய் தம்பிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் குடுத்துடலாம்.
நீ என்ன சொல்றத? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம்.
ஐயோ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவா? ஜீன்ஸ் பேண்ட் நாலு எடுப்புனேன், டிஷர்ட் நாலு எடுப்புனேன்.
என்ன கெஜா பிச்சைக்காரன்லாம் வீட்டு வாசல்ல நிக்க வச்சிருக்க?
ரொம்ப நல்ல தம்பிக்கா.
நல்ல தம்பியா? பிச்சைக்காரன் தானே?
நீ வாய் மூடு. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர நிக்கிறாங்க கடவுள்.
மூணாயிரத்தி ஐநூறு ரூபாவா உனக்கா?
Yes definitely.
என்ன கஜா சொல்றான் இவன்? மூணாயிரத்தி ஐநூறு ரூபாவா தர நீ?
மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் தாங்க தரேன், பாவம் பொழைச்சுக்கிட்டான்.
அம்மா தாயே, நீங்க நீடோடி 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 வாழணும்.
டேய் அஞ்சாயிரம் ரூபாய் குடுத்துடலான்ற.
அஞ்சாயிரத்தி ஐநூறு.
அஞ்சாயிரத்தி ஐநூறு கொடுக்கும் வள்ளலே போற்றி போற்றி. நீ வாழ்க நீர் வாழ்க உன் வள்ளல் குலம் வாழ்க வாழ்கவே. இல்லை என்று வருவோருக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளலே வள்ளலே வள்ளலே.
ஆஹா ஆஹா ஆஹா, உன் பாட்டை கேட்டு மெய் சிலிர்த்து விட்டேனப்பா.
நன்றிம்மா தாயே, உங்க தர்மத்தை போடுங்க.
அம்மா தாயே பல்லாண்டு வாழ்க, நீங்க உங்க குடும்பம் வாழ்க. அம்மா எனக்கோ பிச்சை போடுங்கம்மா.
ஐ நீ நான் ஸ்ட்ரைட்டா தட்டு தூக்கின்னு வந்துட்ட.
உனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போடும் போது எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட மாட்டாங்களா?
நான் பிச்சைக்காரன், நீ நல்லா தானே இருக்கிற?
அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனா நீ தான் நல்லா இருப்ப.
ஐயா செம்ம வழக்கம் போலியா, எங்க இருந்து புடிச்சுன்னு வந்துட்டாங்க தெரியலையே.
ஏய் அப்படிலாம் சொல்ற வச்சுக்காத. நீ பிச்சை எடுக்க வந்தா அதே போல நான் பிச்சை எடுக்க வந்திருக்கேன்.
குழப்ப கெடுக்கு வந்துக்குது பேரு மூதேவி. அம்மா தாயே ஏதாவது போடுங்கம்மா.
ஏக்கா என்ன நீ தட்டு தூக்கணும்ட்டா?
நூறு வருஷம் இல்லம்மா, ஆயிரம் வருஷம் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்மா. ஏதாச்சும் போடுங்கம்மா.
வாயப்பர். அம்மா ரெண்டாயிரம் வருஷம் நல்லா இருக்கணும்மா.
நீ என்ன ரெண்டாயிரம் மூணாயிரமா?
என்னடி மாத்தி மாத்தி புகழ்றாங்க?
சரி, இவங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம், இந்த அம்மாவுக்கு ஒரு அஞ்சாயிரம் போட்டுடலாம்.
அம்மா முதல்ல நான் தான்மா பிச்சை எடுக்க வந்தேன். இது மூஞ்ச பேரு பாத்துட்டு ஓடி வந்துச்சுமா. அது
டேய் என்னடா உனக்கு தான் அஞ்சாயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டு போக வேண்டியதானே, எனக்கு போடுறது ஏன்டா தடுக்கிற?
நல்லா வசதியா தானே இருக்கிற, போய் உழைச்சி சம்பாரியா.
ஏன் நீயும் கைங்கால் வச்சு நல்லா தானே இருக்க, நீ போய் ஒழிச்சு சம்பாரி.
அம்மா இதுக்கு போடாதம்மா, செம்ம கேடி கிரிமினல் போலமா இது.
கெஜா அப்பத்துல இருந்து நீ என்ன பாத்துட்டு இருக்க, எனக்கு போடு கெஜா. இந்த பரதேசிக்கெல்லாம் போடாத கெஜா.
குடுக்குற வள்ளிலே பேரிட்டு கூப்பிடுறியா? இந்த அம்மாவுக்கு போடாதீங்க.
தம்பியா, உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் போடுறேன், இந்த அம்மாக்கு நாலாயிரம் ரூபாய் போட்டுமா?
பத்து பீஸா போடாதீங்க, பத்து பீஸா முடிஞ்சுக்க. இப்ப
பத்திய கொழுப்ப தட்லி அடிப்பேன், போட.
அம்மா அம்மா காசு இல்லைன்னு வந்தா கரம் பூச்சது பக்கத்துல வந்துடுச்சு.
யாரும் கரம்புச்சன்றா, ஒழுங்கா பிச்சை எடுக்கிறேன்னு என்ன போடா வெளிய.
எங்க சங்கத்துல சொல்லி உன்னை ஒதுக்கி வைக்கிறேன் இரு.
சங்கம்.
பிச்சைக்கார சங்கம் போல இருக்குது.
அம்மா போடுங்க, நீங்க
சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்களா? அஞ்சாயிரம் ரூபாமா?
ஏய், நாங்க சந்தோஷம் பண்ணா நீ சொன்னல, அதனால நீங்க சந்தோஷம் பண்ணா நாங்க சொன்னா அதான் சரி சரி சரியா வச்சே போங்க.
சரிக்கு சரி சரியா போச்சா?
போங்க போங்க, கட்டின்னு ஆகாதீங்க.
எல்லாத்துக்கும் மேல பிராடுங்களா இருக்கும் போல இருக்குங்க. ஏய் எல்லாம் உன்னால்தான்.
என்ன என்னால? அட பாவி, உன்னால இவங்க பேச்ச நம்பி தட்டெல்லாம் எடுத்துன்னு வந்து பிச்சை எடுக்க வந்திருக்கேன்டா.
அதான் சொல்லிட்டாங்களே, சும்மா சொன்னாங்களாம்.
உனக்கு சும்மா தான் சொன்னாங்க, எனக்கு போடுவாங்க, நான் பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஏக்கா உனக்கும் அதேதான்.
சோலி முடிஞ்சு போச்சா?
மூஞ்ச கிட்ட எடுத்துன்னு வராதடா பிச்சைக்காரா, செம்ம ஸ்மெல்லு. இவங்கிட்ட வந்து வாங்கணும் பாரு பிச்சை எடுக்க.
ஏய் உன்ன என்ன நின்னுக்கிற, போடா.
பிச்சைக்கு பிச்சை கேடு கட்ட பிச்சை, உன் வீட்டுக்கு வந்தேன் பாரு நான் ஒரு கேடு கட்ட பிச்சை.
ஏய் டீ எங்கடி?
ஐயோ பால் தீந்துச்சு.
பாலா இருந்தா தானே.